இங்க பார், ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
அப்படி ஒரு கரெக்டான ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டாலே நம்மளோட எதிரிகள் யாருன்னு நாம சொல்ல தேவையில்லை, அவங்களே நம்ம முன்னாடி வந்து நின்று நம்மளை எதிர்க்க ஆரம்பிப்பாங்க.
யார் யாரை எதிர்க்க போகிறோன்னு வெளிப்படையாக மாநாட்டில் பேசியிருந்தார். அண்ணன் சீமான் அவர்களும் விஜய்க்கு வந்து ஆறுதலாக நிறைய பேசியிருந்தார். ஆனால் மாநாட்டுக்கு அப்புறம் அவர் அப்படியே மாறிட்டார். அது என்னன்னு தான் பார்க்க போறோம்.
ஏன் தம்பின்னு சொன்னாரு, இப்ப எதுக்கு லாரியில் அடிபட்டு சாவேன்னு சொல்றாரு? எல்லாத்துக்கும் பதில் அவரு தான் சொல்லணும். எல்லாருக்கும் பேசுற சக்தியை கடவுள் கொடுத்திருக்காரு. அதுக்காக நம்ம வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது.
என் லட்சியத்திற்கு, எங்கள் லட்சியத்திற்கு எதிராக எங்களை பெற்றவர்களே வந்தாலும் எதிரி எதிரிதான்.
முக்கி முக்கி புடுங்கினதையெல்லாம் யாரோ ஒருத்தன் திடீர்னு வந்து புடுங்கிட்டா.
அப்புறம் ஊரெல்லாம் என்ன பொட்டகுமார்னு கூப்பிடுறதுக்கா? மூஞ்சில காரி துப்பானுங்க. எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இல்ல. இந்த பாரு, என்ன எவனும் எதுவும் பண்ண முடியாது. உங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுன்னு தான் பாக்குறேன், புரியுதா?
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
யாருன்னு தெரியாது, சேர சோழ பாண்டியர் யாருன்னு தெரியாது. அது கதை இல்ல தம்பி, இது என் இன வரலாறு. எதிர்ப்புரட்சி முட்டுக்கு முட்டு, வெட்டுக்கு வெட்டுக்கு வெட்டு. தம்பி சத்தமா ஒருத்தன் பேசுறேன்ல, கோவமா ஆவேசமா பேசுறேன்ல, நான் வரலைன்னா வேலுநாச்சியார் யாருன்னு தெரியாது, அழகுமுத்துக்கோன் யாருன்னு தெரியாது, சுந்தரலிங்கம் யாருன்னு தெரியாது, அஞ்சலை யாருன்னு தெரியாது, சேர சோழ பாண்டியர் யாருன்னு தெரியாது. அன்பு என்றால் அன்பு, வம்பு என்றால் வம்பு.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா, அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
நீங்கள் வெட்ட அருவாளை தூக்குற போது விழுந்து கும்பிடுற ஈன பிறப்புகள் அல்ல நாங்கள். வெட்ட வேண்டும் என்று நீங்கள் எண்ணுகிற போதே வெட்டி முடிக்கிற வீர மறவர்கள்.
இந்த ஆ ஊ அப்படி இப்படி ஆச்சா போச்சான்லாம் இந்த கத்துறதெல்லாம் விட்டுட்டு, இந்த கோவமா கொந்தளிக்கிறதெல்லாம் விட்டுட்டு, ஸ்பீக்கிங் டு the point, டக்குன்னு பேச வந்த விஷயத்துக்கு வந்துடணும்.
அண்ணே உடனே தானே
சத்தமா பேச. ஆமா ஆமா, சரக்கு இருக்கு, கருத்து இருக்கு, சத்தமா பேசுறோம்.
ஊர்ல பத்து பதினஞ்சு ஃப்ரெண்டு வச்சிருக்கவன்லாம் சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நாற்பது அவஸ்தை இருக்குது. ஐயோ ஐயோ ஐயோ.
நண்பேண்டா
தவறு. இது கொள்கை இல்ல, கூமுட்டை. ஆஹா, அது அதுவும் அழுகுன கூமுட்டை.
பிறப்பை வச்சு ஏற்றத்தாழ்வு இல்லவே இல்லை, அது கூடவே கூடாதுன்னு ஒரு சமதர்ம சமத்துவ கொள்கையை கையில எடுத்தப்பவே இங்க கொஞ்சம் கதறல் சத்தம் கேட்க ஆரம்பிச்சுது.
இல்ல எங்கால பகத்சிங் பக்கம் நில்லு, இல்ல அந்த பக்கம் நில்லு, நான் நடுநிலை. இது நடுநிலை இல்லை, மிக கொடுநிலை.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
What bro? என்ன என்ன ப்ரோ?
It's very wrong bro.
Sir என்பது புலம்பாம வரீங்களா கொஞ்சம்?
நான் கருவிலேயே என் எதிரி யாருன்னு தீர்மானிச்சுட்டு பிறந்தவன். எவன் என் இனப்பகைவன் என்று முடிவெடுத்துட்டு தான் களத்துக்கு வந்தேன். நான் குளிரூட்டப்பட்ட அறையிலிருந்து சிந்தித்து வந்தவன் அல்ல, ஒடுங் சிறையிலிருந்து சிந்தித்தவன்.
இது அட்டாக் பண்ற அண்ணன், அட்ராக்ட் பண்ற அண்ணன், அட்டகாசமான அண்ணன், அசால்ட்டான அண்ணன், இது அசத்தலான அண்ணன், அசாத்திய அண்ணன், இது அபூர்வ அண்ணன், இது அம்சமான அண்ணன். போட விளக்கு என்ன?
இங்க தாக்கி பேசுறது, மரியாதை இல்லாம பேசுறது, தரை குறைவா தகாத வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணி பேசு, அதுக்கெல்லாம் நாங்க இங்க வரவே இல்லை.
ஏண்டா என்னடா இப்படி போறான்
பணிவுனே
ஓவர் ஆட்டுறானே.
மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேர் எடுத்து நல்ல ஒரு டீசென்டான அரசியல் செய்யறதுக்கு தான் நாங்க இங்க வந்திருக்கிறோம்.
எந்த கோட்டை எதிரில் வந்தாலும் அதை தூள் தூளாக்குற தைரியம் நெஞ்சில இருக்கு, உறுதி கண்ணுல இருக்கு, நம்பிக்கை மனசுல இருக்கு, ஆண்டவனோட துணை இருக்கு.
குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, வரலாற்றை கற்பிக்க வந்தவன்.
இல்ல ஒரு ரெண்டு மூணு லைன் கொஞ்சம் வேற மாதிரி ட்ரை பண்ணலாம்
தம்பி. நான் குட்டி கதை சொல்லுவன் அல்ல தம்பி, கட்டுக்கதையை சொல்ல வந்தவன்.
நான் தான் பெரியவன்னு யாரும் நினைச்சிடக்கூடாது. அவனுக்கு அப்பனும் பிறந்திருப்பான்.
ஏன்
ஏன் ஏன் கத்துற?
சரி சரி சரி.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக், இது நெஞ்சு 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 டயலாக்.
பானே, ஒன்னு இந்த வீட்டுல அவன் இருக்கணும், இல்ல நான் இருக்கணும்.
நானே இருந்துக்கிறேன், அவர் வெளியே போக சொல்லு.
படிக்க வச்சு கடனை உடனே வாங்கி கடை வச்சு கொடுத்த இந்த அப்பா உனக்கு தெரியல? இல்ல திரும்பி
தெரியல.
நிக்கிறாங்க. என் தம்பி கூட நிக்கிற ரசிகர்களே முக்காவை பாதிக்கு மேல எனக்கு தான் ஓட்டு போடணும்.
நம்பிதானே, எது வந்தாலும் பேசி.
சினிமாவுல பஞ்சு டயலாக்ல தம்பி, இது நெஞ்சு டயலாக்.
ஏதாவது பிரச்சனை சண்டை போட்ட சரியாயிடுமானே, எது வந்தாலும் பேசிக்கலாம், உயிர் கொண்ட பிரச்சனை தீருமானே.
ஒன்று சாலையில அந்த ஓரத்துல நில்லு, இல்ல இந்த ஓரத்துல நில்லு. நீ நடுவால நின்னா லாரி அடிச்சு செத்து போயிருவா பாத்துக்க.
எது வந்தாலும் பேசிட்டு
போகாத.
இதயத்திலே நெருப்பு எரிகிற போது சில பொறிகள் வாய் வழியே வந்து விழும். கொள்கையே இந்த அடிப்படையே தப்பா இருக்குல்ல. காலை சேத்துல வைக்கணும், இல்ல ஆத்துல வைக்கணும். ரெண்டு காலையும் ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் வச்சு கவட்டை பிரிச்சுக்கிட்டு நிக்க கூடாது. இப்படி அப்படி நிக்க கூடாது.
நீ சொல்றதையெல்லாம் நான் கேட்க முடியாது, நான் சொல்றதை நீ கேள்.
உன்னோட அரசியல் குறிக்கோள் தான் என்ன அப்படி கேட்டா அதுக்கு ஒரே ஒரு பதில் தான், எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும். வாழ்றதுக்கு வீடு, வயிற்றுக்கு சோறு, வருமானத்துக்கு வேலை, இதுதான் எங்களோட அடிப்படை அஜெண்டா. இந்த மூணுத்துக்கும் உத்தரவாதம் கொடுக்க முடியாத கவர்மெண்ட் இருந்தா என்ன, போனா என்ன?
இந்த ரஜினிகாந்தையும் கமலஹாசனையும் அடிக்கிற அடியில் இனி எந்த நடிகனுக்கும் கட்சி ஆரம்பிக்கணுங்கிற எண்ணம் வராது. எல்லாருக்கும் சேர்த்து.
உன்னைய பத்தி நான் கூட என்னென்னமோ நினைச்சுக்கிருந்தேன், நீ இடம் சீப்பாளா இருந்திருக்க.
Thanks for வாட்சிங். மறக்காமல் எல்லாரும் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வருகின்ற எலெக்ஷனில் நல்ல ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்க நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்றது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி இருக்கிறவங்க என்ன பண்ணாங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்க. வர போகிறவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு பார்த்து ஓட்டு போடுங்க. Thank you.